அம்மா, நம்ம யார் வீட்டுக்குமா போறோம்? நம்ம ஆயா வீட்டுக்கு போறோம். அம்மா, ஆயா வீட்டுக்கு போனதும் எனக்கு பிடிச்ச சாப்பாடு வேணுமா? சரி, ஆயாவை செஞ்சு தர சொல்றேன்.
இது ரெண்டும் எங்க போதுங்க? ஹோட்டல்ல வடை வாங்கி தின்ன போதுங்களா? இதுங்க எங்க போதுங்கன்னு பாப்போமா? வேணாம், இவ வேற கரண்டியால அடிச்சிடுவாளே.
அம்மா, காக்கா பின்னாடியே பறந்து வருதும்மா. அது ஒண்ணும் பண்ணாது, நீ வா. என்ன காக்கா கத்துது? வீட்டுக்கு விருந்தாளி வராங்க போல இருக்கு. என்ன ஆயா என்னென்னமோ வளர்க்குது. வாங்க வாங்க, கொஞ்ச நேரம் உக்காருங்க, கடைக்கு போயிட்டு வரேன். ஆயாவ கோழி குழம்பு வச்சு கொடுக்க சொல்லுமா.
நான் முட்டை தரேன், சாப்பிடு. என்ன சாப்பிடாத ப்ளீஸ்.
என்னம்மா கோழி கொஞ்சுது? அது கொஞ்சல, கெஞ்சுது. சரி பாப்பா, நாளை கிடைக்கும் கோழியை விட இன்று கிடைக்கும் முட்டை பெருசு. நம்ம மீன் குழம்பு சாப்பிடுவோமா? இப்ப ஆயாவை மீன் குழம்பு வச்சு கொடுக்க சொல்லுமா.
அட பாவிகளா, என்ன சாப்பிட பிளான் போட்டுட்டாளே. கோழியாவது அழுது தப்பிச்சிடுச்சு. நான் அழுதா கூட தண்ணீர்ல கண்ணீர் தெரியாதேடா.
பாப்பா, மீன் நாளைக்கு சாப்பிட்டுப்போம். அம்மாவுக்கு ஆட்டுக்கறி ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிடுவோமா?
நம்ம இவனுங்க கண்ணுல படாம ஓடி ஒளிஞ்சுப்போம். இல்லைன்னா நம்மள சாப்பிட்டுருவாளுங்க போல இருக்கே.
அம்மா, முயல் இருக்குமா? அது கறி எப்படிம்மா இருக்கும்? அத நம்ம ஊருக்கு போகும்போது தூக்கிட்டு போயிடுவோமா?
அட பாவிகளா, முதல்ல இந்த வீட்டை விட்டு ஓடிட வேண்டியதுதான்.
அம்மா, நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா? ஆட்டுக்கறி குழம்பு, சிக்கன் 65, மீன் வறுவல், வாத்து பொரியல், முயல் பஜ்ஜி எல்லாத்தையும் இன்னைக்கே சாப்பிடலாமா?
இந்த கிழவி எங்க போச்சுன்னு தெரியல. அது வர்றதுக்குள்ள பாதி டிக்கெட் காணாம போயிடும் போல இருக்கே. நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
ஆயா வராங்கம்மா. அம்மா, எல்லாம் சேர்ந்து ஆயா கிட்ட நம்மள போட்டு கொடுக்குதுங்க. சரி சரி, கத்தாம இருங்க. பாப்பா, நான் எல்லா உயிர்களையும் உறவுகள் போல நினைச்சு வளர்க்கறேன். நான் எப்பவுமே சைவம் தான் சாப்பிடுவேன். அதனால இன்னைக்கு சைவ சாப்பாடு தான். சரி ஆயா. ஆயா வீட்டுல 10 நாள் இருந்தது, நாள் போனதே தெரியல. ஜாலியா இருந்ததுமா.
ஆயா சைவ சாப்பாடு சாப்பிட்டு தான் இவ்வளோ நாள் இருக்காங்க.
நம்மளும் இனிமே சைவ சாப்பாடே சாப்பிடுவோமா.